அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர நமது அல்லா நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தொகுத்தவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு கிடைக்கலனாலும் இந்த முழு வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இதில் எல்லா செய்தியும் வந்துடும். அது இல்லாமல் பங்குனி மாத பலன்கள் 12 ராசிக்கும் போட்டிருக்கேன். அது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நேரடியாக நேரம் கிடைச்சிருக்கணும். சப்போஸ் கிடைக்காதவங்க நேரடியாக போய் என்னோடய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எந்த ராசி உங்களுக்கோ அது பிறகு பாருங்கள். அதுக்கப்புறம் சனிப்பெயர்ச்சி பலன்கள் 29/3/2025 ஆரம்பிக்குது. அது சம்மந்தமாக பலன்களை சொல்ல போகிறோம். அதுக்கு அடுத்தது தமிழ் வருட பலன் சித்திரை முதல் அடுத்த 26 பங்குனி வரை உள்ள பலன்கள் அடுத்தது ஒவ்வொரு காணொலியாக வரிசையாக என்னுடைய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து நாளைய பஞ்சாங்கம். குரோதி வருடம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி 17/3/25 திங்கட்கிழமை, திருதியை திதி. நாளைக்கு இரவு வந்து 7:33 வரலும். அதுக்கப்புறம் சதுர்த்தசி திதி நாளைக்கு நைட்டு தான் ஆரம்பிக்குது. அதனால் நாளைக்கு தான் சதுர்த்தசி கொண்டாடுவாங்க. நைட்டு 7:40க்கு தான், 7:33 தான் ஆரம்பிக்குது. அதனால் அது கிடையாது. நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் நாளைக்கு பகல் 2:47 முடியும். அதுக்கப்புறம் சுவாதி நட்சத்திரம். இப்படியும் அப்படியுமா இருக்குது. அப்புறம் வந்து சந்திராஷ்டமம் நாளைக்கு விடிய காலைல 1:15க்கே வந்து இது மீனராசிக்கு ஆரம்பிச்சது. நாளைக்கு விடிய காலைல 1:15 வரலும் கும்பராசி சந்திராஷ்டமம் இருக்குது. 1:15லேருந்து மீனராசிக்கு சந்திராஷ்டமம் மாறுது. அது 2 நாள் இருக்கும். அதை நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் ராகு காலம். ராகு காலம் வந்து காலையில் 7:49லேருந்து 9:20 முடிய ராகு காலம். அதுக்கப்புறம் யமகண்டம். யமகண்டம் வந்து காலையில் 10:51லேருந்து 12:23 வரலும். அதுக்கப்புறம் சுபஹோரைகள். சுபஹோரைகள் நல்ல நேரம் எப்படி இருக்குன்னா, நாளைக்கு ஒன்றும் காலையில் இல்லை, முற்பகலும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பிற்பகல் வந்து 12:23லேருந்து 2:19 வரலும் தான். அதுக்கப்புறம் சாயந்தரம் மாலை 6:19லேருந்து 7:38 வரலும் இருக்குது. இது வந்து நாளைக்கு அசுப தினம்தான். நாளைய பஞ்சாங்கத்தை வேறு எதுவும் நாளைக்கு இதே விசேஷமான செய்தின்னா நாளைக்கு வந்து திங்கக்கிழமை சோமவாரம் விரதம் இருக்குது நல்லது. எம்பெருமான் ஸ்ரீ குபேரன்பதி அல்லாசிரன் ஓம் நமச்சிவாய என்னும் திருமந்திரத்தை சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருள் ஓம் நமசிவாய நமோ நாராயண நம சீனிவாச ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மனி குருவே நமக என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டு நாளைக்கு சுபமுகூர்த்தம். நாளைக்கு அசுப தினமாக இருக்குது. முக்கியமான காரணமாக இருந்தால் செய்யுங்க, மற்றபடி இதிலையும் ஈடுபட வேண்டாம். திலகோமம் செய்கிறதுக்கு நாளைக்கு பங்குனி 3 திலகோமம் செய்யலாம். அதுமாரி தோசை பரிகாரம் செய்யலாம். தோசை பரிகாரத்துக்கும் திலகோமத்துக்கும் உகந்த நாள். சுதர்சன ஹோமம், சுதர்சன ஹோமம் நாளைக்கு பண்ணலாம். நாளைக்கு சுதர்சன ஹோமம், திலகோமம், கணபதி தோசை பரிகாரம், இதுக்கு ஒரு சிறப்பான நாள். உத்தராயணக்காரங்கனால ஒரு சில வினாடிகள் மாறும், முன்ன பின்ன அரை மணி நேரம் கால் மணி நேரம் ஒரு ஊருக்கு தகுந்தாலும் மாறும். அதனால் வந்து அந்தந்த நேரத்தை வந்து கரெக்டாக பயன்படுத்திங்க. கரெக்டாக அந்த 4:30 to 6:30 to 6:30 ஆகணும்னா அந்த டைமில் ஒரு 4 மணி அல்லது 5:30 6:30 மணி 7 மணி இப்படி கணக்கு பண்ணிங்க. சந்திராஷ்டமத்தை பொறுத்தவரையிலும் எல்லாமே வந்து நாளைக்கும் மாறுது. நாளைக்கு தான் சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. கரெக்டாக 17/3/2000 1:15 AM 19 வரலும் இருக்குது மீனராசி சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் ஒன்றும் இல்லை, அமைதியாக இருங்க, அதிகமாக பேச வேணாம். இறைவனை துதிப்பாடுங்க. இறைவன் அருள் கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு எல்லாருக்கும் எல்லாரும் கிடைத்திடவும், இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எல்லா நலமும் கிடைத்திடவும் எல்லாம் வல்ல இறைவனை துதிபாடி இந்த காணொலி அனைவருக்கும் எனக்கு சேர்த்து வேண்டிக் கொள்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம்.